வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான பதிவு பார்த்திங்கன்னா, காட்டுக்கு உரம் வச்சிருக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கு. ஏன்னா கா சோளம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சு. நல்லா பூ வைக்கும் போது உரம் வச்சா மட்டும்தான் நல்லா ஈல்டு கிடைக்கும். அதேமாதிரி உரம் மட்டும் இன்றைக்கி வைக்கல. காட்டு வந்து மாட்டுக்கு வந்து சோளம் இல்லை, தீனி தீந்துருச்சு. அதனால் பார் போட்டு சோளம் விதையும் ஒரே நாளில் ரெண்டு வேலையும் முடிச்சிடலாம். ஏன்னா இன்றைக்கி வேலை முடித்தாதான் நாளைக்கு தொடர்ந்து நான் வேலைக்கு போக முடியும். விவசாயம் மட்டும் செஞ்சிகிட்டு இருக்கிறேன் வரல, நானும் ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால் பாரு போட்டு அந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆளுக்கு ஒரு வேலை, நான் வந்து பார் போடுவேன், அம்மா வந்து உரம் வைக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு மூணு ஆளுங்களோட சேர்ந்து உரம் வச்சுட்டு இருக்காங்க. பாரு போட்டு தண்ணி கட்டி விட்டா ஒரே நாளில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சோளம்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்குது. இந்த கார் நல்லா சோளம் எடுத்தோம் அப்படின்னா நல்லா மழை பெஞ்சு வலுவாக இருந்ததுன்னா அடுத்த கார் கண்டிப்பாக எல்லா வயல்லையுமே நெல் போடுறதா தான் முடிவு. நல்லா மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வேண்டிக்கிங்க. விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் விவசாய சேனல் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.